தமிழ் சினிமாவில் இயக்குநராகவும் நடிகராகவும் இருப்பவர் எஸ் ஜே சூர்யா. நடிகர் அஜித் குமாரை வைத்து வாலி, நடிகர் விஜய் வைத்து குஷி உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கி வெற்றி இயக்குநராக வலம் வந்தார். இவர் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இசை என்னும் திரைப்படத்தை இயக்கி நடித்தார். சமீப காலமாக அவர் திரைப்படங்களை இயக்காமல் இருந்தார். நடிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு திரைப்படங்களிலும் அவருக்கு வாய்ப்புகள் குவிந்தன. இந்நிலையில்தான் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு எஸ் ஜே சூர்யா கில்லர் என்ற திரைப்படத்தை இயக்கி அவரே நடித்து வருகிறார். இதனால் இந்த திரைப்படம் அவரது ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிகை பிரீத்தி அஸ்ரானி நடிக்கிறார். ஏ ஆர் ரகுமான் இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்தின் மூன்றாவது கட்ட படப்பிடிப்பு சென்னை பாலவாக்கத்தில் இன்று நடந்தது. அப்போது சண்டை காட்சி படமாக்கப்பட்டது. ரோப் பயன்படுத்தி எஸ் ஜே சூர்யா நடித்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அவர் கம்பியில் மோதினார். இதில் அவரது இரண்டு கால்களிலும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. ரத்தம் சொட்டிய நிலையில் உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காலில் தையல் போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பதினைந்து நாட்கள் வரை அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுரை வழங்கியுள்ளனர். இதனால் கில்லர் படப்பிடிப்பு பதினைந்து நாட்கள் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. படப்பிடிப்பில் எஸ் ஜே சூர்யா காயமடைந்த சம்பவம் அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.